வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மாலை ஆறு முப்பத்தி இரண்டு வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய திதி மதியம் ஒன்று ஐம்பத்தி ஆறு வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது பனிரெண்டு வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய திதி மாலை நான்கு இருபத்தி ஆறு வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் புதுமுயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். கன்னிராசி அன்பர்கள் இன்று உற்சாகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். விருச்சகராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். கும்பராசி அன்பர்களுக்கு அனுகூலமான ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.